வணக்கம். இன்றைய விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரங்களை வச்சு தமிழ்நாட்டுல, அதாவது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரா ஆரம்ப காலத்துல எப்படி எதிர்ப்புகள் கிளம்புச்சுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, கிழக்கிந்திய கம்பெனி இங்கே கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அதிகாரத்தை கொண்டு வர முயற்சி பண்ணப்போ
அப்ப அதை எதிர்த்து நின்னவங்க பாளையக்காரர்கள், அப்புறம் சில உள்ளூர் தலைவர்கள், அவங்கள பத்தி தானே?
அதேதான். குறிப்பா பூலித்தேவர், அப்புறம் வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை.
ஓ, அப்புறம் அந்த வேலூர் புரட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுல நடந்தது, அதையும் பார்க்க போறோம்.
ஆமா, இந்த எதிர்ப்புகள்லாம் ஏன் முக்கியம், இதோட தாக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம்.
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இப்ப பாருங்க, கர்நாடக போர்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரெஞ்சு தோத்துட்டாங்க இல்லையா?
ஆமா.
அப்புறம் உள்ளூர் ஆட்சியாளர்களையும் கம்பெனி ஓரங்கட்டிட்டு மெதுவா தங்களோட அதிகாரத்தை இங்க நிலைநிறுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆனா இங்க இருந்தவங்க, அந்த பாளையக்காரர்கள், அவங்க சும்மா இருக்கலையே.
இல்லவே இல்ல, அவங்க தான் முதல்ல எதிர்த்தாங்க. அதுதான் இந்த ஆரம்ப கால கிளர்ச்சிகள். நாம ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் புரட்சின்னு பெருசா சொல்றோம்.
ஆமா.
ஆனா அதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே இங்க தமிழ் மண்ணுல எதிர்ப்பு தொடங்கிடுச்சு.
சரி, முதல்ல இந்த பாளையக்காரர் முறைனா என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க, ஏன்னா இதுதான் மையமா இருக்கு.
கரெக்ட். பாளையம்னா ஒரு பகுதி, இல்ல ஒரு சின்ன ராஜ்யம்னு வச்சுக்கோங்க. அத ஆள்றவர் தான் பாளையக்காரர்.
ஓகே.
இவங்க வந்து ஒரு பெரிய அரசுக்கு, உதாரணமா மதுரை நாயக்கர்களுக்கு கப்பம் கட்டுவாங்க. ஆனா அவங்க பகுதியில வரி வசூலிக்கிறது, சட்ட ஒழுங்க பாத்துக்கிறதுன்னு
கொஞ்சம் தன்னாட்சியோடு இருந்திருக்காங்க.
ஆமா, ஓரளவுக்கு தன்னாட்சி. ஆங்கிலேயர்கள் இவங்கள பாலிகர்னு சொன்னாங்க. இந்த சிஸ்டம் வந்து தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷம் இருந்துச்சு.
ம் சரி. அப்போ பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது? ஆங்கிலேயர்கள் இவங்க அதிகாரத்துல தலையிடும் போது தானே?
அதேதான், அந்த வரி வசூல் விஷயத்துல தலையிட்டப்பதான் பிரச்சனை பெருசாச்சு.
இதுல முதல்ல நின்னு சண்டை போட்டது யாரு?
அது வந்து நெற்கட்டும் செவல் பாளையக்காரர் பூலித்தேவர். அவர்தான் ஃபர்ஸ்ட், ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குல.
அப்போவே வா?
ஆமா. அப்போ ஆற்காடு நவாப் மூலமா கம்பெனி வரி கேட்க முயற்சி பண்ணப்ப பூலித்தேவர் முடியாதுன்னு சொல்லிட்டார்.
ஓஹோ.
கர்னல் ஹெரான் தலைமையில ஒரு படம் வந்துச்சு. ஆனா பூலித்தேவர் எதிர்த்து நின்னார். அப்போ கம்பெனி கிட்ட அந்த அளவுக்கு, எப்படி சொல்றது, பீரங்கி பலம் இல்ல. அதனால ஹெரான் ரிட்டர்ன் ஆயிட்டார்.
ஆனா புலித்தேவர் தனியா இல்லையே, சில கூட்டணிகள் அமைச்சதா படிச்ச மாதிரி ஞாபகம்.
ஆமா ஆமா, மேற்கு பாளையக்காரர்கள் கிட்ட இவருக்கு நல்ல பேர் இருந்துச்சு. அவங்கள ஒன்னு சேர்க்க பார்த்தார்.
நான் எல்லாரும் சேர்ந்துட்டாங்களா?
இல்ல, அதுதான் சிக்கல். எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி மாதிரி சில முக்கியமான ஆளுங்க சேரல. சில உள்ளூர் ராஜாக்கள் கம்பெனி பக்கம் போயிட்டாங்க.
ம் ம்.
பூலித்தேவர் வந்து மைசூர் ஹைதர் அலி அப்புறம் பிரெஞ்சுக்காரங்க உதவி கூட கேட்டார். ஆனா அப்போ ஹைதர் அலி மராத்தியர்களோட சண்டையில பிஸியா இருந்ததால வர முடியல.
ஆனா களக்காடு போர்ல ஜெயிச்சாரே, அது எப்படி?
ஆமா, அது ஒரு முக்கியமான வெற்றி. திருவிதாங்கூர் படைகளோட உதவியோட நவாப் படையும் கம்பெனி படையும் சேர்ந்த ஒரு படையா களக்காட்டுல தோற்கடிச்சார்.
சூப்பர். ஆனா அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் தான் கம்பெனி யூசுப் கானை அனுப்புனாங்க, அதாவது மருதநாயகம்.
ஆ, கான் சாஹிப் மருதநாயகம். அவர் திறமையான ஆளாச்சே.
ரொம்ப திறமையானவர். அவர் வந்து பீரங்கிகள்லாம் வர வச்சு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல பூலித்தேவரோட முக்கியமான மூணு கோட்டைகளை பிடிச்சிட்டார். நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர்.
ஓ, அப்போ பூலித்தேவருக்கு பின்னடைவு.
ஆ, அதே நேரத்துல பாண்டிச்சேரியும் பிரெஞ்சு கிட்ட இருந்து போடிச்சு. அதனால வெளி உதவியும் இல்ல, பாளையக்காரர் ஒற்றுமையும் கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சிடுச்சு.
அந்த யூசுப் கானுக்கே அப்புறம் பிரச்சனை வந்ததே, அவரே தூக்குல போட்டாங்களே.
ஆமா, அவர் வந்து கம்பெனிக்கு சொல்லாம பாளையக்காரர்களோட டீல் பேசினதா ஒரு குற்றச்சாட்டு. நம்பிக்கை துரோகம்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல தூக்குல போட்டாங்க.
அவர் போனதும் பூலித்தேவர் திரும்ப வந்தாரா?
ஆமா, யூசப் கான் இறந்ததும் மறைவா இருந்த பூலித்தேவர் திரும்ப வந்து நெற்கட்டும் செவலை மறுபடியும் பிடிச்சார் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல.
ஆனா அது நீடிக்கலையா?
நீடிக்கல. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழுல கேப்டன் கேம்பல்னு ஒருத்தர் வந்து அவரை தோற்கடிச்சார். பூலித்தேவர் தப்பிச்சு போனார். அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார்னு சரியா தெரியல. தலைமறைவு வாழ்க்கையிலேயே இறந்துட்டார்னு சொல்றாங்க.
இங்க ஒண்டி வீரன்னு ஒரு தளபதிய பத்தியும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. பூலித்தேவரோட மிக முக்கியமான நம்பிக்கையான தளபதி. அவரோட வீரம், தியாகம் பத்திலாம் நிறைய நாட்டுப்புற கதைகள் இருக்கு. ஒரு போர்ல கை போன பிறகும் அவர் சண்டை போட்டதா சொல்றாங்க.
நினைச்சு பார்க்கவே முடியல. சரி, பூலித்தேவரோட எதிர்ப்பு ஒரு முடிவுக்கு வந்தாலும் போராட்டம் நிக்கல. அடுத்து ஒரு பெண்மணி களம் இறங்குனாங்க, வேலு நாச்சியார்.
ஆமா, சிவகங்கை ராணி வேலு நாச்சியார், ராமநாதபுரம் ராஜா செல்லமுத்து சேதுபதியோட ஒரே பொண்ணு.
அவங்களுக்கு ஆண் வாரிசு இல்லையா?
இல்ல. அதனாலேயே அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே போர்க்கலைகள், சிலம்பம், வளரி, குதிரை ஏற்றம், வில்வித்தை எல்லாம் கத்துக் கொடுத்துருக்காங்க. பல மொழிகளும் தெரியுமா, ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது.
பலே. அப்புறம் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா, ஆனா செவன்டீன் செவன்டி டூல ஆற்காடு நவாபும் கம்பெனியும் சேர்ந்து காளையார் கோவில் அரண்மனையை காக்குனாங்க. அந்த சண்டையில முத்து வடுகநாதர் இறந்துட்டார்.
ஐயோ, அப்போ வேலு நாச்சியார்?
அவங்க தன் மகளோட தப்பிச்சிட்டாங்க. திண்டுக்கல் பக்கத்துல விருப்பாட்சின்னு ஒரு இடம். அங்க கோபால நாயக்கர்னு ஒருத்தரோட பாதுகாப்புல எட்டு வருஷம் தலைமறைவா இருந்தாங்க.
கோபால நாயக்கர், அவரும் ஒரு முக்கியமான நபரா?
ஆமா, அவர் திண்டுக்கல் கூட்டமைப்போட தலைவர். அவரும் பின்னாடி ஊமைத்துரையோட சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்தார். கடைசியில தோக்கடிக்கப்பட்டார்.
சரி, இந்த எட்டு வருஷம் வேலு நாச்சியார் சும்மா இல்லையே.
சும்மாவே இல்ல. அந்த நேரத்துல தான் படைய திரட்டினாங்க. கோபால நாயக்கர் அப்புறம் ஹைதர் அலியோட கூட்டணி வச்சாங்க.
ஹைதர் அலிகா?
எப்படி?
அவங்க ஹைதர் அலிக்கு உருதுல ஒரு கடிதம் எழுதுனாங்க. தன்னோட தளவாய் தாண்டவராயனார் மூலியமா ஐயாயிரம் காலாட்படை, ஐயாயிரம் குதிரைப்படை வேணும்னு கேட்டாங்க.
உருதுல கடிதமா? அப்போ உங்களுக்கு உருது நல்லா தெரிஞ்சிருக்கு. ஹைதர் அலி என்ன சொன்னார்?
ஹைதர் அலிக்கு கம்பெனி மேல ஏற்கனவே கோபம் இருந்துச்சு. அதனால வேலுநாச்சியாரோட உறுதியை பார்த்து திண்டுக்கல்ல இருந்த தன்னோட படைத்தலைவர் சையதுக்கு வேலுநாச்சியாருக்கு தேவையான உதவிகளை செய்ய சொல்லி உத்தரவு போட்டார்.
அப்போ படையுதவி கிடைச்சது.
கிடைச்சது. கோபால நாயக்கர், ஹைதர் அலி, அப்புறம் முக்கியமா மருது சகோதரர்கள். இவங்க உதவியோட வேலுநாச்சியார் சிவகங்கைய திரும்பவும் ஜெயிச்சு அரசியா முடிசூட்டிக்கிட்டாங்க.
இது பெரிய விஷயம். பிரிட்டிஷை எதிர்த்து போராடி இழந்த ராஜ்யத்தை மீட்ட முதல் இந்திய பெண் ஆட்சியாளர் இவங்க தான் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அது வரலாற்று உண்மை.
இவங்க படையில குயிலின்னு ஒருத்தங்க இருந்தாங்களே, அவங்கள பத்தி சொல்லுங்க.
குயிலி வேலுநாச்சியாரோட ரொம்ப நம்பிக்கையான தோழி. உடையாள்னு ஒரு பெண்கள் படைப்பிரிவு இருந்துச்சு. அதுக்கு குயிலி தான் தலைமை.
உடையாள்னா?
அது ஒரு மாடு மேய்க்கிற பொண்ணோட பேரு. குயிலி பத்தி ரகசியம் சொல்ல மறுத்ததால அந்த பெண்ணை கொன்னுட்டாங்களாம். அவங்க நினைவா அந்த படைக்கு பேர் வச்சாங்க.
ஓ, அப்படியா? குயிலி என்ன பண்ணாங்க?
அவங்க வந்து ஒரு தடவை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல பிரிட்டிஷோட ஆயுதக்கடங்குக்குள்ள தான் மேல எண்ணெயை ஊத்திக்கிட்டு நெருப்பு வச்சுக்கிட்டு உள்ள குதிச்சு.
என்ன சொல்றீங்க? தற்கொலைப்படையா?
ஆமா, அந்த ஆயுதக்கடங்கு முழுசையும் அவங்க அழிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு தியாகம்.
சிலிர்க்குது கேக்கும் போதே. சரி, வேலுநாச்சியாருக்கு அப்புறம் அடுத்து ரொம்ப பிரபலமா பேசப்படுறது வீரபாண்டிய கட்டபொம்மன், பாஞ்சாலங்குறிச்சி.
ஆமா, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுல அவரோட அப்பாவுக்கு அப்புறம் பாளையக்காரரா பொறுப்பேத்துக்கிட்டார். ஆரம்பத்துல கம்பெனிக்கு இவர்கிட்ட பெரிய பிரச்சனை இல்ல. ஜேம்ஸ் லண்டன், காலின் ஜாக்சன் மாதிரி ஆபீசருங்க கூட இவர் அமைதியான ஆளுன்னு தான் நினைச்சாங்க.
அப்புறம் எங்க பிரச்சனை வந்துச்சு? மறுபடியும் வரி விஷயமா?
அதேதான். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணுல கம்பெனி ஆற்காடு நவாப் கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு பாஞ்சாலங்குறிச்சியில வரி வசூலிக்கிற உரிமையை வாங்கிக்கிட்டாங்க.
ஓஹோ.
கம்பெனி நியமிச்ச கலெக்டருங்க பாளையக்காரங்களை மதிக்காம ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க. படைய வச்சு மிரட்டி வரி வசூல் பண்ணிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டுல கட்டபொம்மன் கிட்ட வரி பாக்கி மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பகோடா இருந்திருக்கு.
பகோடானா அப்போதைய பணம். சரி.
அப்போ கலெக்டரா இருந்த ஜாக்சன் ரொம்ப திமிரான ஆள்னு சொல்றாங்க. அவர் கட்டபொம்மனை ராமநாதபுரத்துல வந்து பார்க்க சொல்லி ஆர்டர் போட்டாரு.
அதுதானே அந்த பெரிய சம்பவம், சும்மா இழுத்தடிச்சு கடைசில போனப்போ.
ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு ஆகஸ்ட் பதினெட்டுல ஆர்டர் போட்டு பல இடங்கள்ல அலைக்கழிச்சு கடைசியா செப்டம்பர் பத்தொன்பது அன்னைக்கு ராமநாதபுரத்துல பார்த்தப்போ ஒரு மூணு மணி நேரம் நிக்க வச்சாராம்.
மூணு மணி நேரமா?
ஆமா. அப்போ ஏதோ ஆபத்துன்னு தெரிஞ்சு கட்டபொம்மன் அவரோட அமைச்சர் சிவசுப்பிரமணியனரோட தப்பிக்க முயற்சி பண்ணப்போ கோட்டை வாசல்ல சண்டை வந்திருக்கு.
அதுல
லெப்டினன்ட் கிளார்க் உட்பட சில ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டாங்க.
சிவசுப்பிரமணியனார அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா கட்டபொம்மன் தப்பிச்சு பாஞ்சாலங்குறிச்சி போயிட்டார்.
அப்புறம் என்னாச்சு? கம்பெனி சும்மா இருந்தாங்களா?
இல்ல, கட்டபொம்மன் உடனே மெட்ராஸ் ஆட்சிக்குழுவுக்கு லெட்டர் போட்டார். ஜாக்சன் தன்னை எப்படி அவமானப்படுத்தினாருன்னு சொன்னார்.
விசாரணை நடந்துச்சா?
நடந்துச்சு. William Brown, William Oram, John காசாமேஜர்னு ஒரு கமிட்டி விசாரிச்சு சிவசுப்பிரமணியனாரை ரிலீஸ் பண்ணாங்க. ஜாக்சனை சஸ்பெண்ட் பண்ணிட்டு எஸ் ஆர் லூஷிங்டன்னு புது கலெக்டரை போட்டாங்க.
அப்போ கட்டபொம்மன் மேல தப்பில்லைன்னு ஆயிடுச்சு.
ஆமா, கட்டபொம்மன் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு பகோடாவை தவிர மத்த பாக்கிய கட்ட சொல்லிட்டாங்க. அவரும் கட்டிட்டார். அப்போ பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஆனா முடியல. ஏன்னா இதுக்கப்புறம் தான் மருது சகோதரர்களோட கூட்டணி வருது இல்லையா?
கரெக்ட். சிவகங்கை மருது பாண்டியர் வந்து ஒரு தென்னிந்திய கூட்டமைப்பு உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தார். திண்டுக்கல் கோபால நாயக்கர், ஆனைமலை எதில் நாயக்கர்னு.
அதுல கட்டபொம்மனும் சேர நினைச்சாரோ?
ஆமா, அதுல சேர ரொம்ப ஆர்வமா இருந்தார். புது கலெக்டர் லூஷிங்டன் எவ்வளவோ தடுத்தும் பார்த்தார். ஆனா மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும் சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்க்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இது கம்பெனிக்கு பிரச்சனையாச்சே.
ஆமா, அதுலயும் கட்டபொம்மன் என்ன பண்ணார்னா, கம்பெனிக்கு கப்பம் கட்டிட்டு இருந்த சிவகிரி பாளையக்காரரை தங்களோட சேர சொன்னார். அவர் முடியாதுன்னு சொன்னதும் சிவகிரி மேல படையெடுத்து போயிட்டாரு.
ஓ, இது நேரடி சேலஞ்ச் மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, கம்பெனி இத தங்களுக்கு விட்ட சவாலா எடுத்துக்கிட்டு மேஜர் பானர்மேன் தலைமையில ஒரு பெரிய படையை திருநெல்வேலிக்கு அனுப்புனாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்னு அன்னைக்கு கட்டபொம்மனை சரணடைய சொல்லி ஒரு கெடு வச்சாங்க.
கட்டபொம்மன் ஒத்துக்கலையா?
ஒத்துக்கல. அதனால செப்டம்பர் அஞ்சு அன்னைக்கு பானர்மேன் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்க ஆரம்பிச்சார்.
அப்பதான் அந்த துரோகம் நடந்ததா? கோட்டை ரகசியங்களை ஆளு சொல்லிட்டாங்களாமே.
ஆமா, ராமலிங்கனார்னு ஒருத்தரை தூது அனுப்பினப்போ அவர் கோட்டைக்குள்ள என்ன இருக்கு, எங்க பலவீனம்னு எல்லா ரகசியத்தையும் பேனர்மன் கிட்ட சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. அதை வச்சுதான் பேனர்மன் தாக்குதல் நடத்தினதா சொல்றாங்க.
ஓ, கள்ளர்பட்டின்னு ஒரு இடத்துல நடந்த சண்டையில சிவசுப்பிரமணியனார் மறுபடியும் கைது செய்யப்பட்டார்.
கட்டபொம்மன் என்ன ஆனார்?
அவர் தப்பிச்சு புதுக்கோட்டைக்கு போனார். அவர் தலைக்கு வெல வச்சாங்க. கடைசில எட்டயபுரம் புதுக்கோட்டை ராஜாக்களோட துரோகத்தால கட்டபொம்மன் பிடிபட்டார்.
சிவசுப்பிரமணியனார்
அவரை நாகலாபுரத்துல செப்டம்பர் பதிமூணு அன்னைக்கு தூக்குல போட்டாங்க.
கட்டபொம்மனுக்கு
அக்டோபர் பதினாறு அன்னைக்கு மத்த பாளையக்காரர்கள் முன்னாடி பேனர்மேன் ஒரு விசாரணை மாதிரி பண்ணார். அது ஒரு கேலி கூத்துன்னு தான் சொல்றாங்க. கட்டபொம்மன் எல்லா குற்றச்சாட்டையும் ஏத்துக்கிட்டார்.
மறுநாளே தூக்குல போட்டாங்களா? ஆமா, அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்னைக்கு கயத்தார்ல பழைய கோட்டைக்கு முன்னாடி இருந்த புளிய மரத்துல மத்த பாளையக்காரர்கள் பார்க்க தூக்கிலிடப்பட்டார். அவரோட வீரம், அந்த துரோகம், அந்த முடிவு இதெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள்ல இன்னிக்கும் இருக்கு.